வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஒழுக்கமுடைமைங்கிற அதிகாரத்துல ரெண்டு குறட்பாக்களை பார்த்துருக்கோம். இப்ப நாம பார்க்க போறது மூன்றாவது குறட்பா. மூன்றாவது குறட்பா என்னன்னா, ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். திருவள்ளுவர் அந்த ஒழுக்கத்தை பத்தி சொல்லும்போது இதுல என்ன சொல்றாருன்னா, ஒழுக்கம் உடைமை குடிமை. குடிமை அப்படிங்கிறது ஒரு குடிகள் மக்கள் அவங்களுடைய அவங்க எப்படி எப்படி அந்த அவங்க நடந்துக்கிறாங்க, மக்கள் எப்படி எப்படி நடந்துக்கிடணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது அந்த குடிகளுக்கு உரிய அந்த ஒரு இலக்கணங்களை வகுத்து வச்சிருக்கிறது குடிமை. அதான் ஒழுக்கம் உடைமை அந்த குடிமை அப்படின்னு அவரு சொல்றாரு. இப்போ கொஞ்சம் இந்த சின்ன வயசுல முன்னாலெல்லாம் பள்ளிக்கூடங்கள்ல இப்ப நான் படிக்கும்போது அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் குடிமை பயிற்சி வகுப்புன்னு ஒண்ணு இருக்கும். அந்த குடிமை பயிற்சி நோட்டுன்னு கூட அதுக்கு உண்டு. அதுலலாம் நம்ம இந்த மாணவர்களுக்கு நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு நல்ல குட் ரைட்டிங், அது எப்படி எழுதுறது, அதுக்கப்புறம் ஜெனரலா ஒரு பொதுவாக மாணவர்கள் எப்படி நடந்துக்கிடணும், அவங்களுடைய அதாவது குடிமை பயிற்சி அப்படிங்கிறது an exercise in citizen behaviour. அதுதான் அந்த குடிமை பயிற்சி. அந்த குடிமை பயிற்சி நோட்டு அதையெல்லாம் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு அந்த குடிமை பயிற்சின்னு சொல்லி அந்த வகுப்புகள்னு சொல்லி அந்த அதுக்கு வகுப்புகள் உண்டு. அதில் அந்த புத்தகங்கள் எல்லாம் இந்த குடிமை பயிற்சிக்கு சிலவற்றை எழுத சொல்லியிருப்பாங்க. அந்த கையெழுத்துக்களை நல்லா எழுதுறது, அதுக்கப்புறம் ஒழுங்குமுறைகள் எப்படி, ஆசிரியருக்கு பணி நடக்கிறது, இப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த குடிமை பயிற்சி அந்த காலத்துல இருந்துச்சு.
ஆனா இன்னைக்கு வந்து அது இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அன்னைக்கு நாங்க வந்து படிக்கும்போது மாணவர் சங்கம்ங்கிற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ஒன்று இருந்துச்சு. இன்னைக்கு வந்து மாணவர் சங்கம் கிடையாது. அதுக்கு என்னெல்லாமோ பேரை கொடுத்து இலக்கிய மீட்டிங் அது இதுன்னு கொடுத்து என்னெல்லாமோ வந்து அதுகளெல்லாம் மாத்திட்டாங்க. ஒரு ஒரு 50 வருஷத்துக்குள்ள கல்வியை வந்து அப்படியே மாத்தி விட்டுட்டாங்க. இவங்களுக்கு வந்து அந்த கல்வியில வந்து அந்த மாணவர் சங்கம்ங்கிற அந்த ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது சனிக்கிழமை அல்லது நான் வெள்ளிக்கிழமையும் நினைக்கிறேன், எவரி வீக் சனிக்கிழமை வந்து அந்த காலையில மத்தியானம் வந்து சனிக்கிழமை லீவ், அந்த காலையில வந்து ஒரு 10 மணிக்கு அது அது வந்து அந்த நிகழ்ச்சி நடக்கும். அப்போ வந்து எல்லாரும் வந்துக்கிட்டு ஒருத்தர் போய் வந்து ஒரு ஒரு பாடங்களை ஒப்பிப்பாங்க. பிறகு அதில் வந்து வரக்கூடிய அந்த சிறு சிறு நாடகங்கள். இப்போ நான்லாம் வந்து இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், அதுக்கப்புறம் நான் வந்து கண்ணகியா கூட நடிச்சிருக்கேன். இந்த மாதிரி அந்த அதில் வந்து வரக்கூடிய பிள்ளைகள் வந்து பழகும் பொழுது அந்த பேச்சு பயிற்சி, அந்த மேடையை கண்டு ஒரு பயம் இல்லாமை, அதுக்கப்புறம் எல்லாரோடையும் அந்த சகஜமா வந்து அந்த ஓப்பன்ல வந்து சில கருத்துக்களை சொல்லக்கூடியதுக்கு திறமை. ஒரு தடவை எனக்கு வந்து இந்த மாணவர் சங்கத்துல வந்து அழியாத நினைவு வந்து ஒன்று உண்டு. இப்போ வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து நான் வந்து ஒரு புதிர் வந்து சொல்லணும். நான் வந்து அந்த புதிர் வந்து அதை பத்தி சொல்லி அந்த கேள்வியை கேட்கணும். அந்த புதிரை சொல்லி நான் முடிச்ச உடனே கேள்வி கேட்கறதுக்கு முன்னாலேயே எங்க ஏழாப்பு வாத்தியார் தபராஜி சாரு அதை கூப்பிட்டு 2 செவுட்டுல அடிச்சுட்டார். அது எனக்கு வந்து அது என்னன்னே தெரியாது. என்கிட்ட வந்து பையங்க சொல்லி கொடுத்தவங்க பையங்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. இல்லைன்னா வேற யாரும் ஆசிரியர்கள் யாரும் இருந்தாங்களாங்கிறது தெரியல. அவங்க வந்து இந்த மாதிரி இந்த விடுகதையை போய் நீ சொல்லு அப்படின்னாங்க. அந்த விடுகதையை சொன்னதுக்கு அந்த வாத்தியார் வந்து அதை அலோ பண்ணலை. அவரை அடிச்சிருக்க கூட தேவையில்லை. ஆனால் அவர் வந்து ரொம்ப ஒரு கோபக்கார வாத்தியார், அவரு அடிச்சிட்டார். அந்த விடுகதையை நான் இப்ப சொல்றதுக்கு இல்லை, ஏன்னா அதை நான் அதுக்கப்புறம் நான் வந்து ரியலைஸ் பண்ணும் பொழுது அது வந்து ஒரு தவறான ஒரு அந்த அந்த விடுகதையினுடைய போக்கு. அந்த விடுகதையில வந்து ஒரு 4-5 லைன் வரும். அந்த 4-5 லைன்ல வந்து வரும்பொழுது அந்த 4-5 லைன்கள்ல முடிவுல வந்து வரக்கூடிய லைன்கள் அதெல்லாம் வரும்பொழுது கொஞ்சம் விரசமாக வந்து அது இருந்ததோ என்னவோ தெரியாது. அதை வந்து நாம் பார்க்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் அது விரசம், அதை தவிர்த்திருக்கலாம். பையங்க எப்படியோ உசுப்பி விட்டுட்டான், இதை வந்து நீ சொல்லுன்னு சொல்லி. இந்த பைகடாக்குன்னு சொல்லி சில பையங்க இருப்பாங்கல்ல, அதை மாதிரி நானும் விவரம் தெரியாம அந்த விடுகதையை போய் பப்ளிக் மீட்டிங்ல ஏறக்குறைய எத்தனை பையங்க இருப்பாங்க, டீச்சர்ஸ் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்து ஒரு 15 டீச்சர்ஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு பிள்ளைகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு 200 பிள்ளைகள், மொத்தத்துக்கு 200 பிள்ளைகள்ங்கிற அளவுக்கு கூட வந்துடும். அது இந்த டீச்சர்ஸ்ல வந்து ஒரு 15 பேர் இருப்பாங்கன்னாலுமே அதுல வந்து 10 பேர் வந்து பெண்கள் டீச்சர். அந்த பெண்கள் டீச்சர்லையுமே வந்து அதுல ஏறக்குறைய எல்லாருமே கொஞ்சம் இளமையான டீச்சர்ஸ் தான். அப்படி இருக்கிற கட்டத்துல நமக்கு வந்து எந்த விதமான எதுவும் தெரியாது. இந்த பையங்க நம்மளை வந்து சொல்லி விட்டு இந்த இதை சொல்லு, வேற எவனும் அதை பத்தி ஒன்றும் சொல்லாம நான் வந்து பொதுவாக அந்த இதுலலாம் நான் சொல்றேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் முந்திட்டேன். முந்தினதுக்கு ஒரு பரிசு கிடைச்சது. அது வந்து இப்போ நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் அது வந்து அது தவறு தான், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கோம். ஆனா சொல்லிட்டோம், இன்னைக்கும் ஞாபகத்துல இருக்கு. அப்படி இந்த மாணவர் சங்க அமைப்பு வந்து அவ்வளவு ஒரு பெரிய அமைப்பு. ஆனா இந்த மாணவர் சங்க அமைப்புகள் எல்லாம் தூர்ந்து போனது. எப்படி வந்து இந்த மாதிரிலாம் வந்து இந்த கல்விகள் தருமே, அந்த மிடில் ஸ்கூல், அதுக்கப்புறம் இந்த ஹை ஸ்கூல் அப்படின்னு சொல்லி அதுகளெல்லாம் போகும்போது இந்த மிடில் ஸ்கூல் எல்லாமே வந்து சிஸ்டங்கள்லாம் இங்க வந்து உலைஞ்சிச்சு. இது எதனால உலைஞ்சுது, எப்படி பண்ணுனாங்க, நிறைய அரசியல் தலையீடுகள், அதுக்கப்புறம் இந்த அதிகாரிகளா வந்தவங்க எல்லாம் ஒரு நல்ல பார்வையோ நீண்ட பார்வையோ தூர பார்வையோ எதுவுமே இல்லாதவங்க அவ்வளவு சாதாரண மாணவங்கெல்லாம் அதிகாரியா வந்தான். அவன் வந்துகிட்டு இதை மாத்தணும் அதை மாத்தணும் அப்படி மாத்தணும் இப்படி மாத்தணும்னு சொல்லி அவங்கவுங்க ஒரு பர்டிகுலர் கிளாஸ் வியூ, ஒரு காஸ்ட் வியூ இப்படிங்கிற மாதிரி அரசாங்கமே மொத்தமே வந்து அப்படி வந்துச்சு. அப்படிலாம் வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்லி அதுல வந்து அந்த பிள்ளைகளுக்கு சரியான ஒரு பயிற்சி கொடுக்கறது, அவங்களுக்கு போதிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து எல்லாமே வந்து அதுல அப்படியே அடிபட்டு போச்சு. பிறகு பார்க்கும் பொழுது எதுவுமே இல்லை. அன்னைக்கு அங்க வந்து அந்த நேரத்துல அப்படி படிக்கும் பொழுது அதுக்கு வந்து கொஞ்சம் அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில நீங்க இப்போ என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த நம்முடைய சுதந்திரம் அடைந்து அந்த 47ல சுதந்திரம் அடைஞ்சு ஒரு 55 56 இந்த மாதிரி இதுகள்லாம் நம்ம பள்ளிக்கூடத்துல சேர்ந்து படிச்சு வந்து ஒரு 7ஆப்பு 8ஆப்புன்னு சொல்லி ஒரு மிடில் ஸ்கூல்ல படிச்சு வந்து அதுக்கப்புறம் அப்பவும் உள்ள வந்து அந்த ஹை ஸ்கூல் அதுக்கு தகுந்தாலும் பரவாயில்லாம இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த சிஸ்டங்கள் எல்லாருமே வந்து இத வந்து எல்லாரும் பெரிய விற்பனர்கள் ஆயிட்டான். அவன் அவன் அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுல வந்து புகுத்தி ஒரு நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எந்த அதுக்கப்புறம் வந்துகிட்டு பல ஆட்சி மாற்றங்கள், பல ஆட்சி மாற்றம் இல்லை, 67ல இருந்து ஒரே ஆட்சி மாற்றம் தான். அப்படி இந்த ஆட்சி மாற்றங்கள் இதுகள் எல்லாமே வந்து வரும்பொழுது அவருடைய வியூ வந்து எல்லாம் வந்து பொலிட்டிக்கல் வியூவாக எல்லாமே மாறி பல வகையிலும் சிதறிடுச்சு. அப்படி இருந்த அந்த குடிமை பயிற்சி, அந்த மாணவர் சங்கம் அவ்வளவு தூரத்துக்கு வந்து இந்த பிள்ளைகளை ட்ரெயின் அப் பண்ணிச்சு. அதுல இந்த குடிமை பயிற்சியும் அது ஒண்ணு. அதனாலதான் அந்த ஒழுக்கம் உடைமை குடிமை அந்த குடிமைன்னா குடிமக்களுக்குன்னு சட்டங்கள் வகுக்கப்பட்ட அந்த இதுகளை வந்து பின்பற்றுறதுதான் வந்து ஒழுக்கம் உடைமை. குடிமக்களாக இருக்கும் பொழுது எப்படி வந்து நாம வந்து எந்தெந்த பழக்க வழக்கங்களை நாம பழகிறது அப்படிங்கிறது தான் அந்த குடிமை. அதைத்தான் வந்து திருவள்ளுவர் வந்து ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம். ஒழுக்கத்துக்கு எதிர் வந்து இழுக்கம். இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அது வந்து இழுக்கம்னு வரும்பொழுது என்னன்னா, என்ன இவன் ஒரு இழிந்த பிறவி, பிறவிகள்ல வந்து இழிந்த பிறவிகள் வந்து இழிந்த பிறவிகள் அதுல வந்து வேற என்ன எதை மாதிரியோ இது இந்த இதுல காஸ்ட்டு இதுல பிறந்தவன் இப்படின்னு சொல்லி யாரையும் வந்து காஸ்ட் சொல்லியோ அவங்களுடைய குலத்தை சொல்லியோ அந்த இழிந்த பிறவிங்கிறது அது வரல. இழிந்த பிறவிங்கிறது என்னன்னா, ஒருத்தன் எங்க பிறந்த இழிந்த பிறவியப்பா, எங்க பிறந்த பிறவியோ இது, நாம வந்து சாதாரணமா சொல்லுவோம் இது என்ன பிறவியோ. அப்படி வந்து என்ன ஆயிடும்னா அந்த இழுக்கம் வந்து, அதாவது இழிந்த பிறவிங்கிறது நாம சாதாரணமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இது எந்த விதமான உள்ள அர்த்தங்களும் வந்து அதுக்கு கிடையாது. அதான் இது நம்ம வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நாமளே வந்து அப்படிப்பட்ட காரியங்களை வந்து நாமளே அந்த இழிந்த பிறவிங்கிறத பற்றி நாமளே சொல்லுவோம். அதைத்தான் அதுதான் இந்த இதுல இந்த குடிமைங்கிறது வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத வந்து, அது வந்து குடிமைன்னா அதெல்லாம் ஏன் வந்து பள்ளிக்கூடத்துல வந்து அதெல்லாம் கொண்டு பயிற்சி கொண்டு கொடுத்தாங்கன்னா, எல்லாமே அந்த குடிமை அப்படிங்கிறதுல குடிமக்களுக்குன்னு சொல்லி வரையறுக்கப்பட்ட சில நல்ல நடவடிக்கைகள் இதுதான் வந்து அந்த குடிமை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த பள்ளிக்கூடத்து வரைக்கும் அதை எடுத்துட்டு வந்தாங்க குடிமை பயிற்சின்னு சொல்லி. இதெல்லாம் அப்படி வந்து எல்லாம் செய்தாங்க. அது அப்படியே அப்படியே எங்கெங்கெல்லாமோ போய் சீரழிஞ்சு இன்னைக்கு வந்து கல்வி சிஸ்டங்கள் எல்லாம் நீங்க வந்து பார்க்கும் பொழுது பள்ளிக்கூடத்திலேயே போய் டீச்சர்களை வந்து அடிக்கிறது, பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்குள்ளேயே ஆயுதங்களை வந்து கொண்டு போறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து அந்த பள்ளியினுடைய அந்த அதாவது அதனுடைய குறிக்கோள், கல்வியினுடைய குறிக்கோள், அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களே வந்து எல்லாம் அந்த டீச்சரை மிஞ்சின பிள்ளைகளுக்கு அங்க வந்து அவங்க வைக்கிறதான் சட்டம், என்னமும் சொல்லலாம். டீச்சரை வந்துக்கிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு சில வழிகள், இப்படிலாம் வந்து பல சீரழிவுகள்லாம் வந்து அதுல ஏற்பட்டுச்சு. அதனால வந்துக்கிட்டு இப்போ வந்து அந்த ஒரு நிலைமைய வந்து சொல்றதுக்கு தான் வந்து இந்த குடிமைங்கிற அந்த இதை அவரு சொல்றாரு. இன்னைக்கு எப்படி போனாலும் சரி, இன்னைக்கு வந்து திருத்த முடியாத அளவுக்கு ஒரு காரியங்கள் எல்லாமே நடந்தாலும் கூட அதை எப்படியாவது ஒரு கட்டத்துல போய் அதை வந்து திருத்தி ஆகணும். ஆனா அதை யார் செய்வா? எப்படி வந்துகிட்டு ஒழுக்கத்தை வந்து நிலைநாட்ட போறோம்? அந்த பள்ளிக்கூடத்துல வந்து அந்த ஒழுக்கத்தை நிலைநாட்டினா தானே வந்து இங்க நாட்டுல வந்து ஒழுக்கத்தை நிலைநாட்ட முடியும். பள்ளிக்கூடங்களே வந்து ஒழுக்கமில்லாத ஒரு சூழ்நிலைக்கு அதுக்கு போயிட்டு இருந்தா அப்போ வந்து நம்ம நாட்டையே காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலைகள் வந்து இன்னைக்கு நாம வந்து நமக்கு நாமே கேடுகள் விளைவிச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம். பல வேறு பிரச்சனைகள் அதுல வந்து நம்ம தனி மனிதர்கள் வந்து இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு குழுக்களாக இருந்தாலுமே எதுவும் செய்ய முடியுங்கிற அளவுல தான் இன்னைக்கு அந்த சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. சரி, நாம திரும்ப அடுத்த குறளை இந்த ஒழுக்கம் உடைமையில பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.